அத்தனை பேரும் என்ன சொல்றாங்க? அம்மானு ஒரு ஜீவன் உயிரோட இருந்திருந்தால் தமிழ்நாடு இன்னைக்கு இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்குமா? அத்தனை பேரும் எல்லா மீடியாவும் எல்லா மக்களும் அதைத்தான் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க இல்லைங்களாமா? ஸ்டாலின் கூட சொல்றார், என்ன எல்லாரும் அப்பா அப்பான்னு சொல்றாங்க. அப்பான்னு ஒருத்தனை தான் சொல்லணும், நம்மளை பெத்த அப்பனை தான் அப்பான்னு சொல்லணும். கண்ட பையனை சொன்னா தப்பா போடும், நம்ம அம்மாவை கொச்சப்படுத்துற மாதிரி இல்லையம்மா? அம்மான்னு யார வேணா சொல்லலாம். ஏன்னா அம்மாங்கிற சொல் மரியாதைக்குரிய சொல், உன்னதமான சொல். அம்மாங்கிறது யார வேணா சொல்லலாம். அந்த பெருமைக்குரிய தலைவி நம்முடைய தலைவி, புரட்சி தலைவி அம்மா. ஒரு தாய்க்கு ரொம்ப நாளா குழந்தை இல்லை, ரொம்ப பல வருஷம் கழிச்சு அந்த தாய்க்கு குழந்தை பிறக்குது. பிறந்த உடனே அந்த குழந்தை குறப்பிரசவமா போச்சு, கத்தலை, கை கால் அசைவில்லை. டாக்டர்கள் அதை எமர்ஜென்சி வார்டில் வச்சுட்டு ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. மயக்கம் தெளிஞ்ச அந்த தாய் தான் பக்கத்தில் இருக்கிற குழந்தையை பார்க்கிறா, குழந்தை காணும். டாக்டர்கிட்ட கேட்கிறா, எங்க என் குழந்தை அப்படிங்கிறா. டாக்டர் சொன்னாங்க, உன் குழந்தை குறப்பிரசவமா பிறந்துருச்சு, பிறந்த உடனே கத்தலை, கை கால் அசைவு இல்லை, அதை எமர்ஜென்சி வார்டில் வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், இப்போ உன் குழந்தையை நீ பார்க்க முடியாது அப்படிங்கிறாங்க. இவ எவ்வளோ சொல்லியும் கேட்கல. டாக்டர்கள் இவ தொல்லையை தாங்க முடியாம அந்த குழந்தையை எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. அப்ப இந்த தாய் தன்னுடைய குழந்தையை மார்போட இறுக்கி அணைச்சு, அப்பா மகனே, உன்னை பல வருஷம் தவம் இருந்து பெத்தப்பா, என்னை விட்டு போயிடாதப்பான்னு சொல்லி ஓன்னு அழறா. அப்ப அந்த மார்பின் கதகதப்புல இருந்து அந்த குழந்தை கத்துது, கை கால் அசைவு ஏற்படுது. அதுதான் தாய் பாசம். அந்த தாய் பாசத்தை வெல்ல உலகத்துல எந்த சக்தியாலும் முடியாது. இன்னைக்கு எல்லா பையனும் நினைச்சுக்கிட்டு இருக்கான் திமுக காரன்லாம். செங்கோட்டையன் ஒரு பக்கம், ஒரு புறத்துல ஓ பன்னீர்செல்வம், ஒரு புறத்துல இந்த அம்மா. கட்சி நாலா போச்சே, அஞ்சா போச்சே, என்ன ஆகும்? ஒண்ணுமே ஆகாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க அண்ணன் எடப்பாடியார் இந்த நாட்டை ஆளுவார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய மறைவுக்கு பின்னால் இந்த கட்சி ரெண்டா போச்சு. ஜே ஜா சேவல் புராண போச்சு. உலகத்திலே உடைந்த கட்சி ஒன்று சேர்ந்த வரலாறு கிடையாது. இழந்த சின்னத்தை மீட்டெடுத்த வரலாறு கிடையாது. உலகத்திலேயே உடைந்த கட்சியை ஒன்று சேர்த்து இழந்த சின்னத்தை மீட்டெடுத்த தலைவி நம் தலைவி புரட்சி தலைவி அம்மா. அவருடைய மறைவுக்கு பின்னால் இந்த கட்சி என்ன?